என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குசீனோட ரியல் ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா ஒன்று அந்த நாட்டுக்கே போய் ஆத்தென்டிக்கா ட்ரை பண்ணணும். அப்படி இல்லாட்டி ஆத்தென்டிக் இன்கிரீடியன்ஸை வச்சு உங்க வீட்லயே ட்ரை பண்ணணும். தப்போக்கி கொரியாவோட பாப்புலர் டிஷ். அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான் செய்யறதுக்கு. பட் இந்த ரைஸ் பேப்பர் தப்போக்கி ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம் and taste close to authentic. First rice cake பண்றதுக்கு ரைஸ் பேப்பரை தண்ணியில டிப் பண்ணி உள்ள சீஸ் ஸ்டஃப் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துடுங்க. சாஸுக்கு vegetable stock, gochujang, garlic, sugar, vinegar, கொஞ்சம் கொச்சுகாரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாயில் கொண்டு வந்துருங்க. இப்போ இதுல நம்ம செஞ்சு வச்சிருக்கிற ரைஸ் கேக்கை போட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா சாஃப்ட் திக் ஆகுற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடுங்க. ஃபைனலாட்டு இதுல நம்ம sesame oil, toasted sesame oil, கொஞ்சம் ஷ்ரெட் பண்ணி வச்சிருக்கிற சீஸ், எள்ளு, ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு இறக்குனீங்கன்னா உங்களோட தப்போக்கி ரொம்ப டேஸ்டா ரெடி ஆயிடுங்க. குழந்தைங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. எக்லெஸ் மைனஸ் போஸ்ட் பண்றதுக்கு எக்லெஸ் மைனஸ் பண்றதுக்கு நிறைய மெத்தட் இருந்தாலும் இதுதான் பெஸ்ட். இதை பண்றதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில்ல மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. கலர் மாறக்கூடாது. இப்ப பால் சேர்த்து நல்லா திக்கா ஒரு பேஸ்ட் ஆகுற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துருங்க. இது கூல் ஆகட்டும். ஒரு பிளெண்டர் ஜார்ல பூண்டு அரைச்சிட்டு இந்த பேஸ்ட், கடுகு பொடி, salt, sugar, pepper powder, lemon juice சேர்த்து அரைச்சு எடுத்துருங்க. இப்ப கால் கப் எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அரைச்சு எடுத்தீங்கன்னா உங்களோட எக்லெஸ் மைனஸ் ரெடி.